செல்வந்தர் ஆகணும், பணம் அதிகமாக ஈட்டணும், பொருள் உதவி நிறைய பேருக்கு செய்யணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணினீங்கன்னா உங்ககிட்ட என்ன திறமை இருக்குங்கிறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் செல்வ ஈர்ப்பிலேயே ஈடுபட முடியும். எத்தனை பேருக்கிட்ட பழகி வச்சிருக்கிறீங்களோ, எத்தனை நபர்களுக்கு உங்களுடைய திறமைகளும் உங்களுடைய நன்மதிப்புகளும் உங்களுடைய உழைப்பு திறனும் எத்தனை பேருக்கு தெரியுதோ அதுதானே காசு. அமைதியாக வீட்டில் உட்காந்தா எப்படி காசு வரும்? நீங்கள் ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறீங்க, உங்களுடைய முழு திறமை உங்கள் துறை சார்ந்த மற்றவர்களுக்கு தெரிய வரும்போது தான் பல கல்லூரிகளில் நேரம் கொடுத்து உங்களை அழைப்பாங்க. ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர் பல கல்லூரிகளில் 1 மணி நேர வகுப்பு, 2 மணி நேர வகுப்புன்னு மாதம் ஒரு முறை ஒரு வகுப்புக்கு 50,000 ரூபாய் வாங்கக்கூடியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய தரத்தை மேம்படுத்தி இருக்கிறாங்க. அதை விட மிக முக்கியம் என்ன தெரியுமா? தன்னை பற்றி எல்லாருக்கும் தெரிய வச்சிருக்கிறாங்க. புனேலேருந்து ஃப்ளைட்டில் ஒருத்தர் வர்றாரு கோயம்புத்தூருக்கு. அப்போது சென்னை வந்து சென்னையிலேருந்து மாறி இப்படி ஒவ்வொரு நேரமும் அவர் ஃப்ளைட்டில் வந்துட்டு போகிறார். அப்படிங்கிற போது அவரினுடைய மதிப்பு திறன் எவ்வளவு இருக்கும்? இங்கேருந்து டெல்லிக்கு போகிறாங்க, இந்தியாவிலிருந்து வேறு நாடுகளுக்கு போகிறாங்க. அந்த கல்லூரி நேரங்களில் அவங்க எடுக்கக்கூடிய பாடம் அப்படிங்கிறது மாணவர்களினுடைய மனதில் ஏதோ ஒரு மாற்றத்தை, அவர்களுடைய தரத்தை மேம்படுத்தக்கூடிய விதமாக இவங்களுடைய கல்வித்தன்மை அமைஞ்சதுனால இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா உயர்வுத்தன்மை கிடைக்குது பண அளவில். பணம் கிடைச்சா என்ன செய்ய முடியும்? தனக்கு சேவை செஞ்சுக்க முடியும், பிறருக்கு சேவை செஞ்சுக்க முடியும். அப்போ பணம் தேவை அப்படின்னு நீங்கள் முடிவு செஞ்சுட்டா உங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியணுமே, அப்போ தானே நீங்கள் வந்து மிகச்சிறப்பான ஒரு தன்மையில் இருக்க முடியும். நீங்கள் எந்த கடை வச்சுருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, 4 பேருக்கு தெரியணும். ஒரு பூக்கடை வச்சுருக்கிறீங்க, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வச்சா வியாபாரம் நடக்குமா? மக்கள் கூடக்கூடிய இடத்துல வியாபாரம் செய்யணும். நீங்கள் கடை வச்சிருக்கிறீங்கிறது 4 பேருக்கு தெரியணும், அப்போ தான் அங்கே வியாபாரமே நடக்கும். நீங்கள் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் அப்படின்னா அமைதியாக வீட்டில் இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கருத்து செறிவுகள் யாருக்கு தெரியும்? உங்கள் துறை சார்ந்த நபர்கள்ட்ட போய் சொல்லணும், எனக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியும், நான் பேசுவேன், எனக்கு வாய்ப்புகளை கொடுத்தீங்கன்னா நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி பேசி உங்களை பற்றி 4 பேருக்கு தெரிய வச்சு 2 மேடைகளுக்கு வாய்ப்புகளை கேட்டு 2 மேடைகளில் உங்களுடைய திறமையை நீங்கள் ப்ரூவ் பண்ணும் பொழுது அதன் பிறகு இன்னும் நிறைய பேருக்கு பரவ வரும். எத்தனை நடுவர்களுக்கு உங்களை பற்றி தெரியுதோ அப்போ நடுவர்கள் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட போகிறாங்க, இந்த ஊரில் நிகழ்ச்சி இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தானே கூப்பிட போகிறாங்க.
அப்போ நீங்கள் பட்டிமன்ற பேச்சாளர்னா பேச்சாளர் இருந்து மட்டும் பத்தாது, நீங்கள் எத்தனை பேர்கிட்ட உங்களை தெரிய வச்சிருக்கிறீங்க. ஒரு நடிகராக இருக்கிறீங்க, பல இயக்குநர்களுக்கும் உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். பல துறை சார்ந்த நபர்கள் உங்களுடைய துறையிலேயே நிறைய நபர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கும் உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்போ தானே ஈஸியாக ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இதை விட்டுட்டு நீங்கள் அமைதியாகவே எனக்கு இவ்வளவு திறமை இருக்குது, நான் மட்டும் அமெரிக்காவில் பிறந்திருந்தா, நான் மட்டும் ஆஸ்திரேலியாவில் பிறந்திருந்தா, நான் மட்டும் லண்டனில் பிறந்திருந்தா, தூக்கி குப்பையில் போடுங்க அந்த வாசகத்தை. சும்மா எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சமாவது என்ன செய்யணும், நம்ம பயன்படுத்தணும். பிரெயின் ஒன்று சும்மா கொடுத்துருக்கான ஆண்டவன். எதுக்கு இருக்குது இந்த உடல், உயிர், ரத்தம், இதெல்லாம் எதுக்கு இருக்குது? ஏதாவது ஒன்று செய்யணும்ல. உடம்பே தன்னைத்தானே அப்டேட் பண்ணுது. நீங்கள் உங்களுடைய அறிவை அப்டேட் பண்ணணுமா இல்லையா? இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தமிழகத்தில் எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க. அது ரஜினிகாந்தினுடைய படம் மட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான நாடுகளில் வெளியிடுறாங்க. என்ன காரணம்? எல்லாரோடவும் கம்யூனிகேட் பண்ணதுனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய மார்க்கெட்டு விரிவாக இருக்குது பல நாடுகளில். இன்னைக்கு 2.0 படம் சீனாவில் பல ஆயிரக்கணக்கான திரையரங்குகளில் வெளியிடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? கம்யூனிகேஷன். அப்போது அதில் லைக்கா ப்ரொடக்ஷன் இருக்குது, அதன் பிறகு இயக்குனர் சங்கர் இருக்கார், அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இப்போ இவங்க எல்லாருடைய கம்யூனிகேஷன் இருக்குல்ல, இது உலகம் முழுக்க இருக்கிறதுனால இந்த திரைப்படம் என்ன ஆகுதுன்னா எல்லா நாடுகள்லையும் வெளியிடக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான திரைப்படமாக அமைஞ்சு போச்சு. கம்யூனிகேஷன் இல்லைன்னா, யாருக்குமே தெரியலைன்னா எப்படி படத்தை வியாபாரம் செய்ய முடியும்? உங்களோட ஃபேன்சி ஸ்டோர் எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் சிவில் இன்ஜினியராக இருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் ஒரு டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் ஒரு பள்ளிக்கூடம் வச்சு நடத்துகிறீங்க, எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களுடைய கல்லூரிகள் எந்த அளவுக்கு நீங்கள் விளம்பரம் பண்ணியிருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு தெரியும்? இதை முதல்ல யோசிங்க. எத்தனை பேருக்கு நம்மளுடைய நிறுவனம் தெரியும், எத்தனை பேருக்கு நம்ம ஜவுளி கடை தெரியும், எந்த அளவுக்கு நம்ம விளம்பரத்தை கொடுத்து நம்ம ரீச் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒரு தொழில் மையமாக இருந்தால் நீங்கள் கொடுக்கக்கூடிய விளம்பரம் உங்களை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகும், மக்களை உங்கள் கடைக்கு வர வைக்கிறதுக்கு பயன்படும். ஒரு கஸ்டமரை வர வைக்கிறதுக்கு விளம்பரம் பயன்படலாம், ஆனால் அந்த கஸ்டமரை ரெகுலர் கஸ்டமராக மாற்றுறதுக்கு உங்களுடைய பழகும் தன்மை தான் இருக்குது. ஒரு கஸ்டமர் நிரந்தர கஸ்டமர் ஆகிறார் அப்படின்னா அந்த வாடிக்கையாளரை வசப்படுத்தக்கூடிய தன்மை அந்த கடையில் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்குது. விளம்பரம் எப்போதும் ஒரு நபரை வர வச்சுட்டே இருக்காது. முதல் முறை ஒரு நபரை வர வைக்கிறதுக்கு விளம்பரம் தேவை. இருக்குன்னு தெரிஞ்சாதானே வருவாங்க, தெரியலன்னா எப்படி வருவாங்க?
என் கடையில் தான் அற்புதமான ஸ்வீட் இருக்குது, இந்த மாதிரி ஸ்வீட் இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, நாங்கள் தயார் பண்ணுற ஜிலேபி மாதிரி யாருமே தயார் பண்ண முடியாது அப்படின்னாரு ஒருத்தர் என்கிட்ட. ஆனாலும் எனக்கு வியாபாரம் ஆகலை அப்படின்னாரு. நான் கேட்டேன், எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டேன். எங்கள் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. எங்கள் உங்கள் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை நீங்கள் வெளியில் தானே தெரிய வைக்கணும், மக்களுக்கு தெரிய வைக்கணும்ல. அட நீங்கள் ஊரெல்லாம் விளம்பரம் செய்யலைனாலும் அந்த கடையில் இந்த ஜிலேபி ஒரு பக்கத்தில் வச்சுட்டு வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட இது எங்கள் கடையினுடைய ஃபேமஸ்ன்னு நீங்கள் சொல்லி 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 பழக்கப்படுத்துங்க. ஓராண்டு ஈராண்டுக்கு சொல்லி சொல்லி பழக்கப்படுத்துனா அந்த பகுதியெல்லாம் பிரபலமாயிரும்ல. நம்ம தானே சொல்லணும், நம்மளை பற்றி நம்ம தான் சொல்லணும். எங்கள் கடையில் ஆவாரம் பூட்டி ரொம்ப ஃபேமஸ், எங்களோட கடையில் வளையல் வாங்கி நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சுபிட்சமாக மங்களகரமாக இருப்பாங்க. நீங்கள் தானே சொல்லணும் அதெல்லாம். எங்கள் கடையில் புடவை எடுத்து யாரெல்லாம் திருமணம் செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் மிக விரைவிலேயே குழந்தை பாக்கியம் அடைஞ்சிருக்கிறாங்க, அப்படி கைராசியான கடை இது. நீங்கள் தானே சொல்லணும். உண்மையை சொல்லுங்க, பொய் சொல்லக்கூடாது. நடந்திருந்தால் நடந்திருக்கக்கூடிய உண்மைகளை, இருக்கக்கூடிய உண்மைகளை நீங்கள் தானே சொல்லணும். நீங்கள் தான் சொல்லணும் எல்லாத்தையும். இங்கே பாருங்க, விளம்பரங்கள் என்பதை நீங்கள் தான் செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்கு உங்களை பற்றி தெரிய வைக்கிறதுக்கு நீங்கள் தான் செய்யணும். எதுவாக இருந்தாலும் காசு வரணும், எனக்கு பணம் தேவை, என்னுடைய கடனை அடைக்கணும், நான் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகணும், என்னுடைய வசதி வாய்ப்புகள் பெருகி நிறைய பேருக்கு நான் அன்னதானம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு முதல்ல செய்ய வேண்டிய வேலை உங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிய வைக்கணும். ஒரு நகைக்கடை முதலாளி எனக்கு ஃபோன் பண்ணார். குபேரயோகம் பற்றி நிறைய பேசுகிறீங்களாம்ல, என்னுடைய கடை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுங்கன்னு கேட்டார். நான் உடனே கேட்டேன், உங்கள் கடையில் டாப் 5 எத்தனை அந்த கடைகள்லாம் தெரியுமா? எத்தனை கடைகள் உங்கள் ஊரில் இருக்குது? டாப் 5 என்னென்ன கடைகள் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். தெரியும் அப்படின்னாரு. அந்த டாப் 5ல் உங்கள் கடை இருக்கான்னு கேட்டேன். இல்லை அப்படின்னாரு. உங்கள் கடை எத்தனை ரேங்க் இருக்கும் அப்படின்னாரு. அப்படின்னு நான் கேட்டேன். உடனே அவர் சொன்னார், ஒரு 25-30 வரும்னு சொன்னார். சரி, இந்த முதல் 5 கடை இருக்குது, அதில் யாராவது உங்களுக்கு தெரியுமா? அவங்கள உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எதுவும் பழகி இருக்கிறீங்களா? தெரியாதுன்னாரு. நம்ம பணக்காரர் ஆகணும்னா முதல் தகுதி என்னன்னா, யாரெல்லாம் பணக்காரர்களோ அவர்களோட நட்பை வளர்த்துருக்கணும் முதல்ல. அதை கண்டு பொறாமப்படக்கூடாது. அவன் மட்டும் பெரிய ஆளாயிட்டான். இந்த உலகத்தில் யாருக்கும் பணத்தை பிடிக்கவில்லை, இந்த உலகத்தில் யாருக்கும் பணத்தை பிடிக்கவில்லை. தன்னிடம் உள்ள பணத்தை அல்ல, பிறரிடம் உள்ள பணத்தை. யாராச்சும் சம்பாரிச்சா உங்களுக்கு பிடிக்கல. அப்போ நான் உடனே சொன்னேன், முதல்ல இந்த வெற்றியாளரோட பழகுங்க, அப்போ தான் அந்த வெற்றியாளர்கள் போல வரணுன்னே உங்களுக்கு தோணும். அவங்கள்ட்டேருந்து சில செய்திகளை கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய புதிய நுணுக்கங்களை புகுத்துங்க.
இப்படி பழக பழக பேச பேச ஒவ்வொன்றா கற்றுக்க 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 தான் நம்மளும் டாப் மில்லியனராக வர முடியும், 4 பேருக்கு நன்மை செய்ய முடியும். நீங்கள் உடனடியாக போய் அந்த பணக்கார நபர்களோட நீங்கள் உங்களுடைய கம்யூனிகேஷன் அதிகப்படுத்துங்கன்னு சொன்னேன். இப்போ என்னாச்சு, அதில் 2 பேரோட அவர் கம்யூனிகேட் பண்ணார். அவங்களோட பேசும்பொழுது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இவரோட ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அந்த ஃப்ரெண்டோட டீல் உருவாகுது. எப்படின்னா, இந்த பெரிய நகைக்கடை 5 கடை இருந்துச்சு இல்லை, 2 பேர்ட்ட இவர் பழகிட்டார்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவர்கிட்ட தானே நகை வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போது பெரிய பெரிய டீல் மட்டும்தான் பெரிய கடைகளில் பண்ண முடியும், சின்ன வியாபாரங்கள் பண்ண முடியாது. அப்போது இவர் புதுசாக பழகி வச்சதுனால சின்ன சின்ன டீல்ஸ் எல்லாம் இங்கே ஷிஃப்ட் ஆகுது. பெரிய கடைகளுக்கு போக வேண்டிய சின்ன சின்ன டீல்ஸ் எல்லாம் இங்கே செஞ்சுக்கலாமேன்னு இங்கே ஷிஃப்ட் ஆகுது இவர்கிட்ட. அப்போ இவர்கிட்ட மாற மாற இவருடைய தரத்தை குவாலிட்டியை கொடுக்க கொடுக்க இந்த சின்ன சின்ன ஆர்டர்ஸ்லாம் என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய ஆர்டர் ஆகுது. இப்போ இதில் நீங்கள் ஏற்கனவே 2 பெரிய மனிதர்களோட பழகி இருந்தீங்களா, அவங்க மூலமாக தான் நட்பு கிடைச்சது. அதனால் அவங்களோட பிஸ்னஸ் நீங்கள் லாஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் இல்லை. அந்த பெரியவர் அதை விட பெரிதாக வளர்ந்து கொண்டே இருப்பார். நீங்கள் சிறிதிலிருந்து பெரிதாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். கொஞ்ச நாளில் அவருக்கு ஈக்குவலாக போயிருவீங்க. அவருடைய வியாபாரத்தை நீங்கள் எந்த வகையிலும் தடுக்க முடியாது. யாரிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டீர்களோ, யாரை பார்த்து வரணும்னு நினைச்சீங்களோ அவங்கள நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் லெவலுக்கு நீங்கள் வளர்ந்துட்டே இருப்பீங்க, அவர் லெவலுக்கு அவர் வளர்ந்துட்டே இருப்பார். ஒரு நாளில் நீங்கள் ரொம்ப வளர்ந்து என்ன பண்ணுவீங்க, 2 பேரும் ஈக்குவலாக இருந்துருவீங்க. பெரும்பணக்காரர்கள் எல்லோரும் புதிய பணக்காரர்களை விரும்புகிறார்கள். பணத்தை வெறுத்து கொண்டே பணக்காரர் ஆக வேண்டும் என்பவரை எந்த பணக்காரரும் விரும்புவதில்லை. பணத்தை சந்தோஷப்பட்டு ஏற்றுக்கிட்டு பணம் சம்பாதிக்க நினைக்கக்கூடிய புதிய பணக்காரர்களை ரொம்ப பணக்காரர் ஆகியிருப்பாங்களே ஏற்கனவே, அவங்கெல்லாம் விரும்பத்தான் செய்கிறாங்க. இங்கே பணம் சம்பாதிக்கிறதே பாவம்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. யாராவது ஒரு 5 ரூபா உங்களோட கூடுதலாக சம்பாதிச்சா உங்களை வயிற்றுச்சல் தாங்கலையே, அவர் அவ்வளோ பண்ணிட்டாருப்பா, அவர் இவ்வளோ சம்பாதிச்சிட்டுப்பா, அப்படி இருக்காருப்பா, இப்படி இருக்காருப்பா, இந்த வயிற்றுச்ச புத்தியை தூக்கி வீசுங்க முதல்ல. அதை விடாமல் எப்படி நீங்கள் பணக்காரராக மாற முடியும்? பணக்காரர் ஆகணும்னா சில தகுதிகள், குவாலிட்டிஸ் இருக்குது. அந்த குவாலிட்டிஸை முதல்ல உங்களுக்கு கொடுங்க. அதை கொடுக்கறத விட்டுட்டு நீங்கள் தவறான சிந்தனைகள்லேருந்து வாழ்க்கையை கெடுக்காதீங்க. உங்களோட மைண்டில் குவாலிட்டி இருக்கணும், உங்களுடைய உடலில் குவாலிட்டி இருக்கணும், உங்களுடைய வார்த்தையில் குவாலிட்டி இருக்கணும், உங்களுடைய உணவில் குவாலிட்டி இருக்கணும், உங்களுடைய பழக்க வழக்கம், கம்யூனிகேஷன், மனிதர்கள்ட்ட குவாலிட்டி இருக்கணும், உங்களோட ப்ராடக்ட் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ மக்களுக்கு, ஜனங்களுக்கு, அந்த ப்ராடக்டில் குவாலிட்டி இருக்கணும். இது எல்லாத்துலேயும் குவாலிட்டி இருக்கும்போது தரம் இருந்ததுன்னா தரமான மனிதராக உயர்வீங்க. சாதனை சிம்மாசனம் போடலாம், சரித்திர மேட்டில் சாதனை சிம்மாசனம் போட்டு உட்காரலாம். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு மிக பிரமாதமான பிரம்மாண்டமான மனிதராக உருவாகி வர முடியும். என்னுடைய குபேர யோக நிகழ்ச்சி எல்லா ஊர்கள்லையும் ஏற்பாடு செய்கிறாங்க. நீங்களும் உங்கள் ஊருக்கு தேவைன்னா ஏற்பாடு செய்யுங்க.
மக்கள் எல்லாரையும் வரவழைங்க, நேரடியாக கூப்பிடுங்க. ஒவ்வொரு நபருக்கும் மிகச்சிறந்த நன்மையான விஷயங்களை சொல்லித்தந்து எல்லோரையும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வச்சு பொருளாதாரத்திலிருந்து அந்த எக்கனாமிக் லைஃப்லேருந்து விடுதலையாக வச்சுருவோம். பணத்திலேருந்து விடுதலை, பணமே வேணாங்கிற நிலைமை கொண்டு வந்துடுவோம். பணம் அடைஞ்சாதான் பணம் வேணான்னே தோணும், இல்லாட்டி தோணவே தோணாது. அதனால் ஒவ்வொருத்தரும் செல்வ ஈர்ப்பு ரகசிய முறைகளை தெரிந்து கொண்டு மனதை மாற்றி உங்களுடைய தொழிலில் புதிய யுக்திகளை புகுத்தி மிகச்சிறப்பான பணியாளர்களோடு மிகச்சிறப்பான முதலாளியாக நீங்கள் உருவாகி வரணும். உங்களைப் போல இன்னும் நிறைய முதலாளிகளை நீங்கள் உருவாக்கி விடணும். பணத்தை அடைந்து பணத்திலேருந்து விடுதலை ஆகணும். மிகச்சிறப்பான வாழ்க்கை நீங்கள் வாழணும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் ஊருக்கு ப்ரோக்ராம் தேவைன்னா கூப்பிடுங்க. அந்த நாட்களில் நீங்கள் சொல்லக்கூடிய தேதிகளில் என்னால் வர முடியலைன்னா நம்ம டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, வருவாங்க. ஆயுசு நூறு நிகழ்ச்சி இப்போது கோயம்புத்தூரில் 14, 15, 16, சென்னையில் பிப்ரவரி மாதம் 22, 23, 24, March 30, 31 Singapore, March 29 Singapore இல் குபேர யோகமும் 30, 31 ஆயுசு நூறு நிகழ்ச்சியும். அதுக்கப்புறம் மே மாதம் ஏப்ரல் மாதங்களில் மலேசியாவில் ப்ரோக்ராம் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா நாடுகளோட நம்பரும் வச்சுருக்கேன், உடனே ஃபோன் பண்ணுங்கள். அந்தந்த தேதிகளுக்கான ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் புக் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தோட ஒரு முறை என்னுடைய ஆயுசு நூறு நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா அதன் பிறகு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த வியாதியும் இல்லாமல் இயற்கை உணவுகளோட பிரம்மாண்டமாக வாழலாம், பிரமிப்பாக வாழலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும், லைஃப் ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அதிகாரியினுடைய தலைமையில் அவங்களோட ஏற்பாட்டில் இன்றைக்கி மிகச்சிறப்பான ஒரு பயிற்சி கேஜி காலேஜில் சரவணம்பட்டியில் இன்றைக்கி நினைவாற்றல் பயிற்சி நடக்குது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களும் அந்த பயிற்சியில் கலந்துக்கிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ப்ரோக்ராம், பெரிய ஹாலில் இந்த பயிற்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். உங்கள் ஸ்கூலுக்கும் நினைவாற்றல் பயிற்சி தேவை. மாணவர்களுடைய மதிப்பெண்ணும் மாணவர்களுடைய மதிப்பும் உயரணும் அப்படின்னா இந்த கல்வியை சீக்கிரமாக படித்து இந்த கல்வியிலேருந்து விடுதலை ஆகணும்னா, கல்வி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வேண்டாம், கல்வியிலேருந்து விடுதலை ஆகலாம். ஈஸியாக படிச்சுட்டா அப்புறம் எதுக்கு கல்வி திரும்ப திரும்ப ஈஸியாக படித்து விடுதலை ஆகிறதுக்கு நல்ல டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது. மெமரி டெக்னிக்ஸ் ஈஸியாக, மைண்ட் மேஜிக் டெக்னிக் ஈஸியாக படித்து மனசில் பதிவு பண்ணுறதுக்கான டெக்னிக். ஒரு டீ குடிக்கிற நேரத்தை விட ரொம்ப ஈஸி நம்ம பாடம் படித்து முடிக்கிறது. எந்த பாடமாக இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக படிக்கலாம். Tamil, English, physics, chemistry, botany, zoology எல்லா சப்ஜெக்ட்டும் எல்லாமே ஜிக்ஸாக் தான், ஈஸியாக படித்து முடிக்கலாம். நேரடியாக கூப்பிடுங்க, ஒவ்வொரு ஸ்கூலும் கூப்பிடுங்க. இலவச பயிற்சி தான், நினைவாற்றல் பயிற்சி இலவசமாக ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் ஒரு ஒரு கல்லூரிகளுக்கும் டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட், ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் ஷார்ட்கட் மெத்தட்ஸ் நிறைய உங்களுக்கு சொல்லித்தர்றோம். மிகச்சிறப்பாக இருக்க முடியும். இதில் குறிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று, நானே வருவேன், இல்லை நம்ம டீச்சர்ஸ் நிறைய இருக்காங்க எல்லா தலைப்புகளையும் நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு. ஒரு முறை வாங்க நிகழ்ச்சிக்கு, நேரடியாக ஆயுசு நூறு நிகழ்ச்சிக்கு உங்கள் ஊருக்கும் நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் கூப்பிடலாம்.